Tamil தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சீமானுக்கு வாழ்த்து சொல்லி எதிரியை முடிவு செய்த தளபதி விஜய்ங்கிற தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தளபதி விஜயாக ஒரு நடிகராக மட்டும் தெரிந்து கொண்டிருந்த இந்த நபர் சமீபத்தில் ஒரு அறிக்கை வெளியிட்டு அரசியலில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தார். அது என்ன அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்பொழுது நான் அரசியலில் இறங்குவதாக முடிவெடுத்துள்ளேன், எனது கட்சியின் பெயர் தமிழக வெற்றி கழகம் எனவும் அவர் பதிவு செய்திருந்தார். அவ்வப்போது மிகப்பெரிய அதிர்வலையை உண்டாக்கிய அந்த செய்தி அதன் பின்னு பிறகு எதுவும் பெரிய அளவுக்கு நிகழவில்லை. அவ்வப்போது வந்து பெரிய தலைவர்களுக்கும் தமிழ் தலைவர்களுக்கு குறிப்பாக மாலையிடுவது இது போன்ற செயல்களை மட்டும் தொடர்ச்சியாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் செய்து கொண்டு வருகிறார். சில மணி நேரங்களுக்கு முன்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரான விஜய் அவர்கள் நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெறும் தகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எனது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருந்து உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள் என தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் பதிவு செய்துள்ளார். இந்த வாழ்த்து செய்தி இதற்கு முன்பு சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் பவன் கல்யாண் அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவித்திருந்தார். அனைவருக்கும் வாழ்த்து தெரிவித்த விஜய் அவர்கள் நாற்பதுக்கு நாற்பது என்று தமிழ்நாட்டில் அனைத்து தொகுதிகளையும் வென்றெடுத்த திமுகவினருக்கு மட்டும் வாழ்த்துக்களை பதிவு செய்யவே இல்லை. இதன் மூலியமாக தமிழக வெற்றிக் கழகம் தனது எதிராக யாரை நிலைநிறுத்துகிறது என்று அனைவராலும் புரிந்து கொள்ள முடிகிறது. நாம் தமிழர் கட்சி விடுதலை சிறுத்தை கட்சிகளை நட்பு கட்சிகளாக பார்க்கிறது என்றால், அப்படி என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானுடன் கூட்டணி என்ற பேச்சுக்கு இன்னும் தொடர்பு இருக்கிறது என நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. இந்த நிகழ்வுகளை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? உங்கள் மனதில் என்ன தோன்றுகிறது என்பதை மறவாமல் பின்னூட்டத்தில் பதிவிட்டு விடுங்கள்.